ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர். நம்ம சிந்தனை தூரல் சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வாழ்க்கையை வாழ்வதற்கு வசதிகள் தேவையில்லை, வாழ்க்கையும் ஒரு புள்ளி போல தான். எப்படி திரும்ப வாங்க பார்க்கலாம். வாழ்வதற்கு வசதி தேவையில்லை, நம்பிக்கை இருந்தாலே போதும். லட்சியத்தில் ஒருவன் உறுதியாக இருந்தால் லட்சங்களில் ஒருவனாக வருவது உறுதி. அருகில் உள்ள கஷ்டங்களை கடந்தால்தான் தொலைவில் இருக்கும் நிம்மதியை அடையலாம். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் விமர்சிப்பவர்களுக்கும் என்ன தெரியும்? வேதனைப்படுபவர்களுக்கே புரியும் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் வழிகள். விரைந்து வந்தேன் என்பதில் இல்லை பெருமை, வீழ்ந்தாலும் எழுந்து வந்தேன் என்பதில் உள்ளது நம் பெருமை. வாழ்க்கையும் ஒரு புள்ளி போலத்தான். தன் கவலையை மறந்து முன்னேறுபவனுக்கு அது தொடக்க புள்ளி, அக்கவலையில் மூழ்குபவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. துன்பங்களுக்கு இடையில்தான் பல வாய்ப்புகள் ஒளிந்திருக்கின்றன. வாழ்க்கை என்ற பயிருக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் உரம். அதனால் நீ கனவு காணு, நிஜம் தேடு, நிலைக்கொள், பயிற்சி செய், முயற்சி எடு, தன்னம்பிக்கை கொள், உன் கனவு நினைவாகும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையை வாழ்வதற்கு வசதி தேவையில்லை, நம்பிக்கை இருந்தாலே போதும். வாழ்க்கையும் ஒரு புள்ளி போல தான். தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள். Thank you.